தீமைகள் கழிந்து நன்மைகள் பெருக அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஒரு வழியாக பொங்கல் கிளீனிங்க்கு இன்றைக்கி end கார்டு போட்டாச்சு. லாஸ்ட்டாக தான் கிச்சனுக்கே போனேன். ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு, ஏன்னா சமைக்கிறோம், டீ போடுறோம், அப்பப்போ தேவையானதை செய்கிறோம். சரி லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிச்சன் வேலையும் முடிச்சாச்சு. நேற்று தான் அவ்வளோ பாத்திரம் கழுவணும். அதுக்குள்ளே அமுத சுரபி மாதிரி எங்கே தான் இருந்து வந்ததோ தெரியல. ஆயில் கண்டெய்னர், இந்த உப்பு ஜாடி, அது ஒரு செட்டு சேர்ந்துருச்சு. சரி அதெல்லாம் கழுவி முடிச்சு தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சி முடிச்சு சோஃபாலாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. கிச்சனில் வந்து இன்றைக்கி எனக்கு ஒரு பிடிச்சமான விஷயம் செஞ்சுருக்கேன். எனக்கு கிச்சனில் மணி பிளான்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி அந்த ஆசையும் நிறைவேறிச்சு. எல்லாம் முடிச்சுட்டு பார்க்கவே ரொம்பவே நீட்டாக இருந்தது. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது வீடெல்லாம் அரேஞ்ச் பண்ணது. எப்பயும் இது மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். இங்கேருந்து அதை மாற்றுவேன், அதுலேருந்து இதை மாற்றுவேன், இந்த செல்ஃப்லேருந்து அந்த செல்ஃபுக்கு மாற்றுவேன். இப்படியே தான் டெய்லி என்னோடய ரொட்டீன் போகும். அதுக்கப்புறம் இது கம்ப்யூட்டர் ரூமு, இதையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். பீரோலாம் நல்லா நீட்டாக தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் சோஃபா கவரையும் மாற்றி, சாரி பெட் கவரையும் மாற்றி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி பூஜை ஜாமானையும் தேய்ச்சாச்சு.
லைக் பண்ணி.